Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. வாசித்த வேத வசனத்தின்படி எப்பொழுதுமே ஆண்டவரை உயர்த்த வேண்டும், நம்மளை தாழ்த்த வேண்டும். ஒருபோதும் நம்மளை மேன்மைப்படுத்தவோ பெருமை பாராட்டவோ துளியளவு கூட அதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஆண்டவர் பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நாம் எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ ஆண்டவர் நம்மளை உயர்த்துவார். எப்போதுமே இயேசு கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துவர்களாக, அவருடைய மகத்துவங்களை வெளிப்படுத்துவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மை முன்னிறுத்தி நம்மளதை பெரிதுபடுத்தி அப்படி ஒருபோதும் நம்மளுடைய சிந்தைகளிலோ செயல்பாடுகளிலோ இருக்கவே கூடாது. அதுதான் இந்த வேத வசனத்திலே சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல என்ற வசனத்தின்படி ஆவியானவர் இவ்வேளையில் நம்மளோடு இடைப்படுகிறார். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, நன்றி தகப்பனே. இந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவரை எப்போதும் உம்மை உயர்த்துகிற பிள்ளைகளாக, ஆண்டவரை உமக்கு மகிமையை செலுத்துகிற பிள்ளைகளாக, உமக்கு கனத்தை செலுத்துகிற பிள்ளைகளாக எங்களை நீர் ஆண்டவரே அப்படி வைத்து வைத்திருக்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே நாங்கள் உம்முடைய களிமண் ஆண்டவரே, நீர் குயவன் ஆண்டவரே. களிமண் ஒருபோதும் மேன்மை பாராட்டாதபடி, களிமண் ஒருபோது தன்னை உயர்த்தாதபடி, தன்னை உருவாக்கின அந்த குயவனுக்கு அடங்கி இருக்கும்படியாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்களும் ஆண்டவரே எங்களை உருவாக்கின நீர் ஆண்டவரே, எங்களை படைத்தவர் இந்த மட்டும் பாதுகாத்து வழிநடத்தி வருகிற தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை கரம் பிடித்து எங்களை நடத்தி வருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்றென்றைக்கும் உள்ளது ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம், எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின்படி எப்போதும் ஆண்டவரே அப்பா எங்களே முற்றிலும் மூலமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.